Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி காலையில் டிஃபன் எங்கள் வீட்டில் மாவு இல்லை. ஸோ நான் வந்து ரவை கிச்சடியும் கோதுமை உப்புமாவும் செஞ்சுருந்தேன். கோதுமை ரவை உப்புமாவும் செஞ்சுருந்தேன். கோதுமை ரவை உப்புமா எங்கள் எல்லாருக்கும், என் ஹஸ்பண்ட்க்கு அது பிடிக்காது. ஸோ அவங்களுக்காக கொஞ்சமாக ரவை கிச்சடி செஞ்சுருந்தேன். கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு நெய்யெல்லாம் ஊற்றி தலை தலைன்னு சும்மா டேஸ்டியாக மஞ்சள் தூள் இஞ்சியெல்லாம் போட்டு செஞ்சுருந்தேன். இது வந்து கோதுமை ரவை உப்புமா. இதுவும் ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. இதுலேயுமே நான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டிருந்தேன். பீன்ஸ் கேரட்லாம் போட்டிருந்தேன். என் பொண்ணுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கு பிடிக்காது. ஸோ அவனுக்காக கொஞ்சமாக மாவு இருந்துச்சு, ரெண்டு மூணு தோசை ஊற்றி கொடுத்தேன். அவன் அதை சாப்பிட்டான். இதுவும் நல்லா நெய்யெல்லாம் ஊற்றி டேஸ்டியாக நான் செஞ்சுருந்தேன். இந்த ரெண்டு உப்புமாவுமே இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி சாம்பார். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் நல்லாயிருக்கும். பட் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இட்லி சாம்பார் தான் பிடிக்கும். ஸோ நான் வந்து பாசிப்பருப்பு போட்டு காயெல்லாம் போட்டு இட்லி சாம்பார், அதுவுமே வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிஸில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சாப்பிட அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி morning tiffin. Thank you my family.